சூப்பராக மணக்க மணக்க நம்ம மசாலா எலுமிச்சை சோறு ரெடி ஆயிடுச்சு. எத்தனையோ வெரைட்டி லெமன் சோறு செஞ்சுருந்தாலும் இந்த மாதிரி மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும். அதுவும் இப்போ வெயில் காலமாக இருக்குது. இந்த காலத்துக்கு ஏற்ப நம்ம கொஞ்சம் குளிர்ச்சியாக எடுத்துக்கிட்டோமா அது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. Lunch box ரெசிபிக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. வேற மாதிரி வேற மாதிரின்னு கண்டிப்பாக எல்லோரும் சொல்லுவாங்க. அம்புட்டு ருசியாக இருக்குது.
சிஸ்டர், உங்களோட இட்லி பொடி இருக்குல்ல, அது வந்து செம்ம சூப்பராக இருந்தது. நான் சொல்லணும்னே நினச்சேன். எங்கள் அக்கா பொண்ணு அதை சாப்பிட்டு என்ன தெரியுமா சொன்னா, சும்மா எண்ணெயில் குழப்பி சாப்பிட்டு அடாடாடாடாடா இது தாண்டா டேஸ்ட்டு அப்படின்னு சொன்னா.
ரொம்ப கரம் மசாலா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. குழம்பு முட்டை குழம்பு வச்சேன்.
சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
நம்ம வெப்சைட்டும் ஓப்பன் பண்ணியாச்சு. So cook with Sangeetha website மூலியமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப் மூலியமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாங்க.
Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது lunch box ரெசிபியாக எலுமிச்சை சாதம் தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். நம்மளும் எத்தனை வகையான எலுமிச்சை சாதம் செஞ்சுருக்கோம். பட் இன்னைக்கு நான் செஞ்சு காட்ட போகிறது ஸ்பெஷலாக இதுக்கு ஒரு மசாலா அரைச்சி செஞ்சு காட்ட போகிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எலுமிச்சை சாதமே பிடிக்காதுன்னு தலை தெரிச்சு ஓடுறவங்க கூட கண்டிப்பாக இதை ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. பட் ரொம்ப எளிமையான முறையில் சங்கீதா ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டனில் மறக்காமல் ஆள் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மசாலா லெமன் சாதம் பண்ணுறதுக்கு 1/4 கிலோ புழுங்கல் அரிசி எடுத்து குக்கரில் வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ சூடாக இருக்கிற இந்த சாதத்தை நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். சாதம் சூடாக இருக்கும் போதே இதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் வந்து கடலெண்ணெய் தான் ஊற்றுறேன். சூடாக இருக்கும் போதே எண்ணெய் ஊற்றிட்டோமா சோறு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குங்க. அப்போ நல்லா நமக்கு உதிரி உதிரியாக இருக்கும். இந்த இடத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க. எப்பயும் வெரைட்டி ரைஸ்னால் அப்படியே சாதம் அப்படியே விதையாட்டம் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா இப்படி வச்சு அழுத்துனா மசியணும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கு நீங்கள் எடுக்கிற அரிசி எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வைக்கணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி வச்சேன், அது கரெக்டாக இருக்கும். சோறு வைக்கும் போதே கொஞ்சமாக உப்பும் அதுலேயே 1/2 டீஸ்பூன் எண்ணெயும் ஊற்றுனுங்க. அப்போ தான் சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ இது நல்லா ஆறணும். அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ நம்ம லெமன் ரைஸுக்கு ஒரு மசாலா அரைக்கணுங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். அரை கைப்பிடி கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். ஜஸ்ட் கொஞ்சமாக போட்டால் போதும். அரை கைப்பிடி புதினா இலையும் போட்டுக்கலாம். லெமன் ரைஸுக்கு புதினா இலையா அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ நான் எப்படி மசாலா போடுறேனோ அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்து சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி எடுத்து 3ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். இதோடய 3 பல்லு பூண்டும் எடுத்து கட் பண்ணியிருக்கேன், இதுவும் போட்டுடலாம். சின்ன வெங்காயம் 3 போட்டுக்கலாம். தேங்காயும் 3 பல்லு போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் போட்டுடலாம். இது எல்லாத்தையும் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க.
இந்த மாதிரி இப்படி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கணுங்க. மசாலா ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வெரைட்டி ரைஸுங்கிறதுனால எண்ணெய் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணுங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 2 கைப்பிடி வேர்க்கடலை இதிலே போட்டுக்கலாங்க. இப்போ அடுப்பை நல்ல மீடியமாக வச்சு இதை நல்லா செவக்க பொரிச்சு எடுத்துக்கலாங்க. வேர்க்கடலை நல்லா செவந்துடுச்சுங்க. எண்ணெய் வடிகட்டிட்டு இப்போ எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். வேர்க்கடலை நம்ம கூடி குறைச்சி போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது ஆறட்டுங்க, அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ இதே எண்ணெயிலே கடுகு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடுகு பொரியுதுங்க. இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மி பண்ணிடலாம். அடுத்தது 1.5 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1.5 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ இது செவந்து வரட்டும். கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் செவந்துடுச்சுங்க. அடுத்தது சின்ன சின்னதாக 3 பச்சை மிளகாய் எடுத்து 2ஆக கட் பண்ணியிருக்கேன், இதுவும் போட்டுடலாம். 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், இதுவும் போட்டுடலாம். ஒரே ஒரு கிளறு கிளறிக்கலாம். ஒரு கைப்பிடி பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ இதுவும் போட்டுடலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சு இதை கிளறி கொடுத்துடலாங்க. லெமன் சோறுக்கு போய் வெங்காயமான்னு நினைக்கலாம், போட்டு பாருங்கள். லெமன் சாதமே பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. வெங்காயம் பிங்க் கலராக வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். அடுத்தது கட்டி பெருங்காயம் தண்ணி கரைச்சி வச்சுருக்கேங்க. இது வந்து ஒரு டீஸ்பூன் இருக்கும். சப்போஸ் கட்டி பெருங்காயம் இல்லைன்னா தூள் பெருங்காயத்தை அரை டீஸ்பூன் எடுத்து சுடு தண்ணி ஊற்றி இப்படி கரைச்சி வச்சு ஊற்றுங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். இதுவும் ஊற்றிடலாம். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவும் போட்டுடலாங்க. இதுலேயே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளும் போட்டுக்கலாம். அப்படியே ஒரே ஒரு கலர் கிளறிடலாம். இந்த மசாலா தாங்க அவ்வளோ ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அவ்வளோதாங்க. இப்போ இதோடையே தக்காளி அரை பழம் எடுத்து நீளமாக மெலிசாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். லெமன் சோறுக்கு தக்காளியா அப்படின்னு நினைக்க தோணுதா? ட்ரை பண்ணுங்க, அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. இதெல்லாம் சேர்ந்து ஒரு 2 to 3 நிமிஷம் வதங்கிட்டுங்க. பச்சை மணம் போட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் 2 டீஸ்பூன் உப்பு போடுறேங்க. 2 கொத்து கருவேப்பிலை இலையும் போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துடலாம். பாருங்க, நல்லா பச்சை மணம் போகிற வரைக்கும் வதங்கிடுச்சு. அப்படியே எண்ணெயும் பிரிஞ்சு வருது. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டா போதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் தான் எலுமிச்சை சாறு ஊற்றணும். மீடியம் சைஸ் 2 எலுமிச்சை பழம் எடுத்து சாறு புழிஞ்சு வச்சுருக்கேங்க. இப்போ இதிலே ஊற்றிடலாம். அப்படியே கிளறி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. சூப்பராக நமக்கு மசாலா லெமன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ இதை வச்சு எப்படி எலுமிச்சை சோறு கிளறுதுங்கிறது பார்க்கலாம். இப்போ நம்ம ஆற வச்ச சோறை அகலமான ஒரு பாத்திரத்தில் கொட்டிடலாங்க. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. கட்டி கட்டியாக இருக்கிறதுலாம் நல்லா உடச்சி விட்ருங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதில் அப்படியே பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுடலாம். விருப்பப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. பட் இப்போ நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்புறம் அங்கே கருவேப்பிலையா இங்கே கருவேப்பிலையா ப்ளீஸ் அப்படின்னு கேட்காதீங்க. கொத்தமல்லி இலையும் பொடியாக கட் பண்ணி அப்படியே கொஞ்சம் தூவி விட்டுறலாம். வறுத்து வச்ச வேர்க்கடலையும் அப்படியே தூவி விட்டுறலாம். இப்போ நம்ம தொக்கும் இதிலே கொட்டிடலாம்.
இந்த இடத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்கள் தொக்கு வந்து அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் செஞ்ச அளவு 1/4 கிலோவுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் எல்லாமே போட்டேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். 2 கரண்டி வச்சு இப்படி கலரி கொடுத்துடணும். சோறு வந்து உடையாமல் பார்த்துக்கணும். அப்புறம் ட்ராவல் பண்ணும்போது இது எடுத்துகிட்டு போகலாமான்னு நீங்கள் கேட்பீங்க ஒரு சிலர். ஸோ இது வந்து ஒரு நாள் தாங்குங்க. ஏன்னா வெங்காயம்லாம் போட்டிருக்கிறோம் இல்லைங்களா. அடியில் இருக்கிற சோறில் நல்லா எடுத்து கிளறி கொடுக்கணுங்க. நல்லா கிளறி கொடுத்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. பட் நான் சொன்ன அளவு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக கிளறியாச்சு. சூப்பராக மணக்க மணக்க நம்ம மசாலா எலுமிச்சை சோறு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. லெமன் சோறு யாருக்கும் தெரியாத ஒன்று கிடையாது. ஆனால் சின்ன சின்ன வித்தியாசங்களோடு செய்யும் போதும் சின்ன பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நிஜமாக சொல்கிறேன், நான் சொன்ன ஒவ்வொரு டிப்ஸும் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இதில் மெயினான டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நான் போட்ட அளவுகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மசாலா அரைக்கணும்னு ஓவராக போட்டுறக்கூடாது. நான் சொன்ன அளவுகளோடு செய்யுங்க. 1/4 கிலோ அரிசிக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். காரமும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காது. நான் சொன்ன அளவுகளோடு போட்டிங்கன்னா பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. நான் போட்டது ரொம்ப சின்ன சின்ன மிளகாயாக இருக்கிறது. இந்த மிளகா தன்மையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ காரம் இருக்காது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் போட்டேன். சின்ன பசங்களுக்கு செய்கிறதா இருந்தால் அதுக்கு அனுசரித்து காரத்தை போட்டுக்கோங்க. அப்புறம் மெயினாக ஒன்று பார்த்தீங்கன்னா கசப்பு தன்மை வரும் எலுமிச்சை சோறில் சிலர் செய்யும் போது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம் புளியும் போது ரொம்ப அந்த மேலே இருந்து அப்படியே ஒரு மாதிரி வரும் பார்த்தீங்களா அந்த தண்ணி, அதையும் சேர்த்து கசக்கி புளியக்கூடாது. அப்படியே நோகாமல் இப்படி ஓரளவுக்கு புளிஞ்சு உள்ளே இருக்கிற வெறும் சாறு மட்டும் வரணுங்க. இந்த தோல்ல இருந்து வர நீரும் உள்ள இருக்கிற சாறும் சேர்ந்து வந்ததுன்னு வச்சுக்கோங்க, கசப்பு தன்மை வந்துடும். எலுமிச்சம் காயா இருக்கிறத யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா பழமா எல்லோ கலரா இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து யூஸ் பண்ணுங்க. அப்ப கசப்பு தன்மை வராது. இந்த கசப்பு தன்மை குறைக்கிறதுக்கு தான் நம்ம கொஞ்சமா தேங்காயும் போட்டிருக்கோம். அதுவும் சூப்பரா இருக்கும், பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். தக்காளி போட்டிருக்கிறோமே இன்னும் புளிப்பா இருக்காதான்னு நினைக்காதீங்க. தக்காளி ரொம்ப ரொம்ப கம்மியா போடணும். அதே மாதிரி வெங்காயமும் கம்மியா போடணும். இதோட கலந்து சாப்பிட்டு பாருங்க. அதாவது அந்த வெங்காயம் தக்காளியோட அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் வேர்க்கடலை இருக்குது, புதினா இருக்குது, கொத்தமல்லி இருக்குது, எலுமிச்சை சாறு இருக்குது. ஸோ அவ்வளோவும் ரொம்ப ரொம்ப சத்தான பொருள் தான் இதில் போட்டு செஞ்சுருக்கிறோம். புதினா, கொத்தமல்லி, பூண்டு, இஞ்சி இதெல்லாம் இருக்கே, இது என்ன பிரியாணியா அப்படின்னு கேட்க தோணுதில்ல? கண்டிப்பாக தோணணுங்க. பட் நிஜமாக சொல்கிறேன், அந்த மாதிரி இருக்காது. இது ஒரு அசல் மசாலா எலுமிச்சை சாதமாக தான் இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா மட்டும்தான் தெரியும். lunch box ரெசிபிக்கெல்லாம் இதை விட ஒரு பெஸ்ட்டான ரெசிபி இல்லைன்னே சொல்லுவேன். அதுவும் இப்போ வெயில் காலமாக இருக்குது. இந்த காலத்துக்கு ஏற்ப நம்ம கொஞ்சம் குளிர்ச்சியாக எடுத்துக்கிட்டோமா அது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். Oh my God, நிஜமாக சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு எலுமிச்சை சோறை இந்த அளவுக்கு செய்ய முடியுமா நீங்களே நினைப்பீங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்னது உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு இதை செஞ்சதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் கேட்குவாங்கல்ல, அப்போ சொல்லுங்கள். அதாவது நாளைக்கு lunch box ரெசிபிக்கு இதான் வேணும்னு கேட்பாங்கன்னு சொன்னேன்ல, கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ என் பையனுக்கு lunch box ரெசிபியை இன்னைக்கு இதுதான் கொடுத்து விட போகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் இன்னும் நம்மளை ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். Until then, see you, bye. Love you all.